பாஞ்சாலி, மன்னவரே தெய்வம் என்று இந்த ஐவர் பாதத்தை பணிந்ததால் சுகத்தோடு வாழ்ந்திருக்கணும்.
ஆமா, நானா?
ஆமா.
நான் சுகத்தோடு இருக்க வேண்டுமா? என்னைய சுகத்தோட இருக்க வேண்டும் என்று சொல்றீங்களே சாமி. இந்த பாவி நான் சுகத்தோட இருக்கிறேனா மன்னா? மன்னா நாடாளோ துரிய நீர்க்கு நமது ஐவர் பாகம் தந்தி இந்த காடாளும் விதிவாசமோ கமல கண்ணன் செயல் இது. மன்ன 12 ஓர் வாரீடா நாங்க கனகம் சஞ்சலிக்கே அன்று நான் விரித்த கூந்தல் என்று முடிப்பேன் மன்னா. நான் எத்தனை நாளைக்கு இந்த பாவி நான் இந்த துன்பம் படுவேனோ மன்னா?
என் மன்னவரே, என் சாமி, எனக்கு பிறந்த இடத்தில் இன்பம், இந்த பாவி நான் புகுந்த இடத்தில் துன்பா. என் மன்னவரே, என் சாமி, கேளுங்கள் என்னை மாலையிட்டு என் தர்ம துறைகளே, உங்கள் ஐவராஜாக்களை மாலையிட்டு நான் இன்பத்தோட வாழ்கிறேனா? என்னை சுகத்தோட வாழ வேண்டும் என்று சொல்கிறீரே. இந்த பாவி நான் பெண்ணாய் பிறந்தது பாவமா? இல்ல இந்த புவனையில் உங்களை ஐவராஜாக்களை மாலையிட்டது பாவமா? நான் சுகத்தோட இருக்கிறேனா சாமி? நான் இன்பத்தோட வாழுகிறேனா மன்னா? நான் இந்த இளநீர் உண்ணோமாயா? இந்த பாவி நான் சொன்ன நீர் உண்ணலாச்சே. என் மன்னவரே, என் சாமி, பேசுங்கள் சாமி, பேசுங்கள் மன்னா. இளநீர் உண்ணுமாயா? இந்த கானகத்தில் நான் சுன நீர் உண்ண வேண்டுமா? பட்டாடை உடத்து இந்த உடம்பில் இந்த கானகத்தில் எனக்கு மூங்கில் ஆடை உண்டா சாமி? என்ன இன்பத்தோட வாழ வேண்டும் என்று சொல்றீங்களே. அந்த பெருத்த வனந்தன்னு இந்த பாவி நான் வருத்தப்படலாச்சே. என் மன்னவரே, என் சாமி, இந்த வனமான வனமெல்லாம் சாமி, இந்த கூந்தலை விரித்துக் கொண்டு நான் அழுந்து புலம்பிக் கொண்டிருக்கிறேனே. இந்த கூந்தலை பாருங்கள் சாமி, உன் பாஞ்சாலின் முகத்தை பாருங்கள் சாமி. ஐயா பாவி மடிவதப்ப கூந்தல் முடிவதப்போ என் மன்னவாரே.
அண்ணா, அந்த துயில இருக்க போது அன்றைய தினத்தில் பாவியாகப்பட்ட மஞ்சகன் துயில் இருக்கும் போது அண்ணா துள்ளி எழுந்தும் அண்ணா போறோம் போறோம் என்ன அண்ணா. அந்த பாஞ்சாலப்பட்டவள் இந்த காற்றோம் எட்டிலும் கூந்தலை விரித்துக் கொண்டு பாருங்கள் மன்னா, பாருங்கள் மன்னா, பாருங்கள் அண்ணா, கண் திறந்து பாரு
பீமா, அர்ஜுனா,
அண்ணா.
அண்ணா சுட்டி இருக்கும் போது துருத்தி. அண்ணா நிறுத்து போடுவேன். ஆடியது சூது நீ வளையாத வில்லை வளைத்து இந்த வஞ்சியாளை திருமணம் செய்தேனே, திருமணம் செய்த நாள் முதல் பந்தியிலே படுக்கக்கூடிய தேவியாகப்பட்டவள் எங்கே படுக்கின்றார்? மட்டைப்பாறை மீது படுக்கின்றார். இளநீர் குடிக்கும் வாயிலே துணை தண்ணீர் குடிக்கின்றார். பட்டாடு உடுத்த உடையாகப்பட்டது இருந்தது. இப்பொழுது மூங்கிலாடை உடுத்துகின்றார். ஏன்? எதற்காக? ஆடியது சூது நீ வேண்டாம் என்று தடுத்தோம். எங்களை தோற்றாய் மன்னித்தோம், உன்னை தோற்றாய் மன்னித்தோம், பொறுத்துக் கொண்டோம். நாட்டை தோற்றாய் பொறுத்துக் கொண்டோம், நகரத்தை தோற்றாய் பொறுத்துக் கொண்டோம், தேவியை தோற்றாய் பொறுத்துக் கொண்டோம். ஏன் மாற்றான் மனைவி என்று பாராமல் பெரியப்பா பிள்ளை என்ன செய்தான்? தொட்டு இருக்கின்றான். அப்பொழுது பொறுத்துக் கொண்டோம். துடிக்கின்றது என் திரேகம். ஏன் பொறுமை? எதற்காக பொறுமை?
எல்லாம் சமையல் வேலைக்கு போறதுக்கு.
ஏய் முரசுதா,
ஏய், அவன் கோவம் எவ்வளவுக்கு தான் பேசுறான். நீ உன் முன்னாடி இருந்து அமைதியா இருந்துடா.
அன்னைக்கு என்ன மயில் பிடிக்கின்றாங்களா?
அன்னைக்கு அண்ணன் கட்டளை.
அன்னைக்கு கட்டு போட்டுருந்தாங்க சும்மா.
அப்பனே பொறுமை கொல்லடா. பீமா அர்ஜுனன் அபிநந்தகாரியம் அப்பனே பொறுமை கொல்லடா. பொறுத்தவர் பூமி ஆழ்வார், வஞ்சினவர் காடே ஆழ்வார். இன்னமும் தம்பி மாலை போடுகிறாரா. பீமா அர்ஜுனா,
அண்ணா.
அண்ணா,
துரியோதனன் வஞ்சித்து விட்டான் என்று
ஆ
துடிக்கிறீர்.
ஆ
ஆமா,
உனக்கு மட்டும்தான் கோபமா?
ஆ சரி.
எனக்கு இருக்குதுடா. நீங்க எல்லாரும் முன்னால கோபம் காட்டுறீங்க, என் கோபமெல்லாம் எனக்கு பின்னால.
ஆ சரி.
இதனால் இப்படி கோபிப்பதனால எந்த பலனும் கிடையாது.
ஆ சரி.
எதனால?
கானகம் வந்து விட்டோம்,
ஆ
இன்னும் இருக்கிறது 4 வருஷம்தான்.
ஆ சரி.
அதை முடித்து சென்றால் துரியோதனன் நாடு கொடுப்பான்.
ஆ
அப்ப நாடு நாம நல்லா ஆளலாம், சுகத்தோடு இருக்கலாம்.
ஆ
அதுக்காக ஏன் வருத்தப்படணும்?
ஆகட்டும் அண்ணா. அண்ணா அண்ணா அழைத்தாது என்ன?
அண்ணா அழைத்தாது என்ன? அரியத்தாரிய சொல்லும் அண்ணாவே, அரியத்தாரிய சொல்லும் அண்ணாவே,
அண்ணா
தர்மலிங்கம்.
இருந்தாலும்
பீமா.
தம்பிமார்கள் திசைக்கு ஒருவர் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு சொல்லக்கூடிய
அம்மா.
ஆமாண்ணா,
4 தம்பிமார்களும் காய்கறி பறித்து வர சென்றிருந்தோ தம்பிமார்கள் வர வேண்டும் என்று வந்திருப்பது விட்டார்.
அம்மா.
காரணம் என்ன சொல்லணும்
காரணம் என்னன்னா,
பீமா,
அண்ணா?
வனத்திற்கு ஒரு வருடம் வனவாசம் சஞ்சரிப்பது வழக்கம்.
ஆமா.